Hello hi, welcome back to my channel. First வந்து அந்த 13ஆம் நம்பர் வந்து Dharmasthala அந்த 13ஆம் நம்பரை அன்றைக்கே வந்து தோண்டியிருக்கணும். ஆனால் வந்து அது டிலே ஆகி இன்றைக்கி தான் தோண்டியிருக்காங்க. அப்படி தோண்டினதில் வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்கு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு எவிடன்ஸ் அப்படின்னா அந்த அப்ரூவர் வந்து துப்புரவு தொழிலாளி இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணார், முகமூடி அணிஞ்சிட்டு வந்து நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்ரூவர் அப்படின்னு சொல்லி வந்தார். அவர் முகமூடிலாம் அணிஞ்சு அவரோட சேஃப்டிக்காக வந்தார். ஆனால் அதுக்கப்புறம் ஜெயந்த் அப்படிங்கிற ஒரு இன்னொருத்தர் பார்த்தாங்கன்னா அவர் முகமூடிலாம் அணியில் வந்து ஓப்பனாகவே வந்து நான் இதுக்கு தேவையான எல்லா எவிடன்ஸையும் நான் சாட்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் 2 பேர் வந்து சாட்சி சொல்கிறதுக்கு களம் இறங்கியிருக்காங்க. அப்படி இருக்கிறதுல அந்த 13ஆம் நம்பரில் என்னென்ன கிடச்சிது, அதில் வந்து ஏன் அதை வந்து இவ்வளோ இதாக இருக்குது அப்படின்ட்டு அதை இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Dharmasthala பற்றின நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது ஒரே பகிர் கிளப்புற சம்பவமாக இருக்குது, இவ்வளோக்கும் நடந்திருக்குதா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. சரி வாங்க, நீங்கள் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும். அந்த 4 யூடியூபர்ஸ் அட்டாக் பண்ணாங்க இல்லையா, அதில் வந்து 2 யூடியூபர்ஸில் வந்து ஒருத்தரை வந்து அந்த விஷயத்துக்காக தான் அட்டாக் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த காணாமல் போனாங்க இல்லையா ஒரு பெண்மணி, அவங்களோட பற்றின விஷயங்களும் கொஞ்சம் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் நிறைய மர்மங்கள் மிராக்கிள்ஸ் நடந்திருக்கு. அதை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதில் வந்து இந்த துப்புரவு தொழிலாளி வந்து ஒரு ஒரு இடமா காட்டுற காட்ட அதை தோண்டி தோண்டி என்னென்ன இருக்குன்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. அவர் இப்போ வரைக்குமே முகமூடி அணிஞ்சிக்கிட்டு தான் வந்து எல்லா விஷயங்களையும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் முகமூடி அணியாமலே ஜெயந்த்ங்கிற ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சிறுமியை வந்து என் கண்ணு முன்னாடி நாயை புதைக்கிற மாதிரி புதைச்சி நான் பார்த்துருக்கேன், நான் அதுக்கான வீடியோலாம் அப்பயே எடுத்து வச்சிருக்கிறேன். ஆனால் இதை பற்றி நான் வெளியில் சொன்னால் பிரச்சனையாகும் தான் நான் சொல்லலை. ஆனால் இப்போ இதை எஸ்ஐடி இறங்கிக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து பாதுகாப்பாக வந்து உணர்றேன், அதனால நான் இந்த விஷயங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த ஒருத்தர் வந்து சொன்னார் இல்லைங்களா, இந்த மாதிரி ஒரு சிறுமி வந்து நாயை புதைக்கிற மாதிரி புதைச்சாங்க, அதை நானே பார்த்தேன், அதுக்கு நான் வீடியோலாம் வச்சிருக்கேன்னு சொன்னார்ல. அவர் வந்து அந்த டைமில் சொல்லும்போது நீங்கள் ஒரு மலையாளி, நீங்கள் வந்து அதனால தான் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு மலையாளி தான், ஆனால் வந்து நான் வந்து இந்த ஊரில் வந்து நான் அப்பையிலேருந்து செட்டில் ஆகிட்டேன், என்னோடய அப்பா அம்மா தான் வந்து கேரளாவில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இந்த சாட்சியை நான் சொல்ல வந்தேன்னா இன்னும் 4 பேர் சாட்சி சொல்லவும் வருவாங்க, ஏன்னா நிறைய பேர் இதை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்படி வந்து எஸ்ஐட்ட சொல்லும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல போய் போலீஸில் எஃப்ஐஆர் கொடுங்க, அப்புறமா வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே வந்து அந்த Dharmasthala பாகுபலின்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துக்கு பக்கத்தில் நீங்கள் போய் நிறைய தோண்டி பாருங்க, அங்கே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாகுபலி சிலைக்கிட்ட போய் பாருங்க, அங்கே போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும், அங்கே நாங்கள் நிறைய தடவை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த 10 அடிக்கு வந்து குப்பைங்க மண்ணுங்கள்லாம் வந்து 10 அடிக்கு வந்து போட்டிருக்காங்க. அவங்க 6 அடி தோண்டினா கூட அது வேஸ்ட்டாக போயிடும், ஏன்னா வெறும் குப்பை மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமேட்டுக்கு தான் கீழே போய் பார்த்தா தான் வந்து என்ன இருக்குன்ட்டு தெரியும். அப்படி இருக்கிறதுல வந்து குற்றவாளிக்கு பயம் வந்துருச்சு, அதனால தான் வந்து இந்த மாதிரி வந்து போட்டு மறைக்கிறாங்க, வழக்கை திசை திருப்ப பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து இதில் வந்து நிறைய பேர் வந்து சாட்சி சொல்ல